ஐயோ பயமா கிடக்கு ரோட்டுக்கு. இங்க பாருங்க, இல்ல முணங்குமோ.
ஒட்டி அடிப்பாதையால போக போகத்தான் தெரியும் என்ன மாதிரி இருக்குன்னு. ஏன்னா ரெண்டு பக்கமும் கடல், நடுவில் ரொட்டி அடிப்பாதை நடந்து போகிற ரெண்டு பக்கத்துலையும்.
இந்த கிராமத்து வீடியோ எடுக்கிறார்கள், போட்டோ எடுக்கிறார்கள்.
என்ன இன்றைக்கு நல்ல வெயில் இல்லோ, வெயிலுக்கு பிறகுதான் இதாக தெரியுது. நான் வளைய
எங்களோட பாட்டுல நாங்க போனது வேற ஒரு கோயில வீடியோ எடுக்கிறதுக்கு. இதால ஒரு சின்ன குச்சி பாதை கொண்டு போகுது. சரி, இந்த பாதை எங்க போகும் ஒரு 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 ஆசையில ஒரு போய் பா. உங்களை வேற ஆளாரு இந்த பாசி பின்னால பாருங்க, அப்படியே இடம் நல்லா இருக்கு. போற இது என்னன்னு சொல்ற காணோம். பாசி வேண்டாம், அங்க இருந்தா நீங்க அது அப்படியே வந்து சொல்றது பத்த காடு வந்து அந்த என்ன சொல்றது, அங்கால அப்படி பாருங்க, ஃபுல்லா பத்தமாயி தான் கிடக்கு. வணக்கம் இனி உறவுகளே, தமிழில் கூட கிடக்குது. இன்றைக்கு நாங்க வந்திருக்கிற இடம் என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு இடம். இந்த இடத்த பார்த்தா ஒரு வித்தியாசமான ஃபீலிங் கிடக்கு. ரெண்டு பக்கமும் கடல், நடுவுல ஒரு குச்சி பாதை. இங்க பார்த்து தெரியும், இந்த குச்சி பாதையால ரோட்டு ஒன்று போகுது. இந்த ரோட்டு எங்க போகுதுன்னு தெரியாது. நான் பார்க்கவே நல்லா கிடந்து சரி இதுக்குள்ளால இருக்க போய் பார்ப்போம் அப்படி என்ன இருக்குன்னு சொல்லித்தான் விழுக்கிட்டாங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்தாங்க. உங்களோட ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீங்க, இன்னும் தொடர்ந்து தாங்க. அந்த தான் நாங்கள் நிறைய நிறைய வீடியோ போடலாம். இப்போ நாங்கள் இந்த வீடியோக்குள்ள தொடர்ந்து போகலாம். ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெஜி ஹோம் ஆடுறதுக்குள்ள இடம் எப்படி கிடக்கு நீங்க சொல்லுங்க உங்களோட முடிவு.
எனக்கும் இது புதுசாக தான் இருக்கு. முதல்ல இருக்கு, ஆனால் இந்த இடம் வந்தது இல்லை. இது நம்மளோட வந்திருக்கிறேன். நல்ல இடமா இருக்குன்னு தண்ணியெல்லாம் பார்த்தீங்களே, பச்சை தண்ணியா பச்சை கலர்ல இருக்கு. காத்தோட சத்தம் தான். ரோட்டில் பஸ்ஸை போன காட்டுங்க, பஸ் போகுது. எண்பத்தி கேர்னல் எண்பத்தி ரெண்டு கேர்னல் எண்பத்தாறு ரூபா பஸ். போட்டி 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 போட்டி
போட்டி ஓட்டு ஓடுது.
அது கால் பண்ணு.
காமெல்லாம் குளிக்குது, குளிச்சுட்டு போகுது. காகம் குளிக்குது பாக்குறீங்க, கடல் காமா குளிக்குது.
நல்லா கிடக்குடா. நான் கொஞ்சம் காத்து வெயில் நேரத்துல இந்த கடலுக்குள்ள நிக்கிறதால அந்த கண் குத்து. வரைக்க மறக்காம என்ன சொல்லுங்க கொண்டு இந்த மாதிரி இடத்துக்கு நீங்க சொல்லுங்க பாப்பா, என்ன கொண்டு வரணும்? சாப்பாடு கொண்டு வரணும் சரி, இதை விட இன்னொன்று கொண்டு வரணும், கூடை கூட கொண்டு வரணும். ஈவினிங்ல வரண்டா பரவாயில்ல. ஓ இந்த மாதிரி நேரத்துல வரண்டா கண் குத்துது. கண்ணாடியும் கொண்டு வரணும். சந்தை பாருங்க, நாங்க எங்கட கண்ணாடி வச்சிருக்கிறோம், கண்ணாடியை போட்டிருக்கலாம், போடாம கண் குத்துது வரோம். என்னத்தை சொல்றோம்? சரி, ஓகே, அடுத்த வீடியோல சந்திப்போம். என்ன செய்யணும்? சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க,
சர்ப்ரைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம். வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு நன்றி, பார்க்காதவர்களுக்கு நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணாங்களுக்கு நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களுக்கு நன்றி, வீடியோ பார்த்து இடம் நல்லா இருக்குன்னு ஸோ கமெண்ட் பண்ணாங்களுக்கு நன்றி, கழுவி ஊத்தினாங்களுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். வடிவா கிடக்கு இல்லையே உங்களை வேற ஆளர். இந்த பாசி பச்சையா வலிக்கினா இறங்கினா வலிக்கு போனேன். ம் கடல் வேற வேற பச்சை கலர் ஆகுது. உங்களை வேற ஆளு எல்லாம் பாருங்க, நல்லா தான் இருக்கு. ம் பின்னால பாருங்க, அப்படியே இடம் நல்லா இருக்கு. போட்டோ சுட்டு எடுக்கிறாக்கெல்லாம் வாங்குவோம், போட்டோ எடுப்போம். இது வான்கதவுமா கொண்டு போகுது. என்னது அந்த தண்ணி ஒரு இது என்னன்னு சொல்ற காணோம். ஐயோ பயமா கிடக்கு ரோட்டுக்கு. இங்க பாருங்க, இல்ல முணங்குமோ கரண்ட் தான் அடிக்குமோ?
அதை திறந்து விடு.
அந்த இதான் கதவு கிடக்கு வேணா பாப்பா. இது இதான் அந்த வான் கதவுன்னு சொல்லிவிடும். தண்ணி கூடினா அந்த கதவு திறந்து விடுவிடும். அந்த இடம் நாங்க அப்ப இந்த இடத்துக்கு தான் இது இதுக்காகத்தான் இப்ப இந்த பாதை போட்டிருக்கிறோம், அப்படித்தானே? உம் இங்கால தண்ணி போனா அங்கால விடுறதுக்கான அந்த இடம் இல்லை. அதுக்குத்தான் இவ்வளவு பெரிய பாதை போட்டிருக்கிறோம். ம் ஏறி போம், ஏறி போறீங்களே, போங்க பாப்போம். விழாதே. ஆ இறங்காதீங்க, பாசி வேண்டாம், அங்க இறங்காதீங்க. ஆமா. ஓ, அதுக்கு தண்ணி போகுது. ம் ம் அதான் லொக்கேஷன் ஒரு நல்லா இருக்கு. பாருங்க, இவ்வளோ அழகான பிளேஸ் இந்த. அப்ப நாங்க இங்க ஏதாவது ஏதாவது இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சு வந்து நாங்கள் ஆஹ் பார்த்தால் ஓகே, கொஞ்சம் பொறுமதியா நடந்தா ஆஹ் பார்க்க தெரியுது. இங்கால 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 ஒரு சைக்கிளோ ஏதோ ஒன்று போனதுக்கான அடையாளமே இல்லை. இங்கால வெறும் பாவிக்கல போல எனக்கு. இவ்வளவு தூரம் போகுமான்னு தெரியல, பாப்போம். நல்லா இருக்கு வியூ பார்க்க பாருங்க. ஒரே தூரம் வந்துட்டோம், பயமாவும் கிடக்கு. இங்கால ஒரு தூரம் போகல அவள்கிட்ட. அப்படியே அந்த அந்த சொல்றது பத்த காடு வந்து அந்த அந்த- அந்த என்ன சொல்றது, அங்கால அப்படி பாருங்க ஃபுல்லா பத்த மாதிரி தான் கிடக்கு. அங்கால போகலான்னு நினைக்கிறேன். போனாலும் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஒரு மரம் கிடக்கு, என்ன மரம்னு தெரியல. அங்கால போக மட்டும் பார்த்து நான் அங்க அவர் பிஞ்சு கொண்டு கூப்பிடுறாரு, வரட்டான் போக வேண்டாமா. இப்ப நாங்க போவோம். அங்க காடு மாதிரி கிடக்கு. இங்கால ஆட்கள் போனதுக்கான இடமே தெரியல. பின்னால பாத்தீங்கன்னா தெரியும். வீடியோ பார்த்து இருக்கிறீங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவோம். இந்த மாதிரி இடம் நாங்க போட்டு பாக்குறோம். இது இந்த இடம் வந்து எங்க இருக்குன்னா காரைநகர் பீச் போறதுல அது ஒன்பது பாலம்னு சொல்லியிருந்தானே, அதால நான் ரெண்டாவது மூன்றாவது பாலம் பாலம் கடற்கைக்குள்ள ஒரு சின்ன குச்சலுங்க மாதிரி போகுது. வந்தா வந்து பாருங்க, இது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ப்ரைவசியான இடம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் கொடுத்தோம்னா நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடலாம். எங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும். பாருங்க, அந்த கதவுக்கு மேலே ஏறி நிற்கிறேன், நான் காட்டுறேன் பாருங்க.
விழ போறீங்க. ம் வாத்து ஏதோ குளிக்குது பாருங்க. சோடியா நிறைய இப்ப நின்றது அங்கால அங்கால போட்டோ உங்களுக்கு போட்டோ ஷூட்டிங்க்கு நல்ல இடம். ம் வேண்டாம், பாவம் பாவம், அது பறக்கட்டும். அது நிறைய சேர்ந்து நின்றது வடிவா இருந்திருக்கும். அங்க அங்க எல்லாம் நிக்குது. அது அங்காளி சைட்ல எல்லாம் நிக்குது. அங்கால நிறைய நிக்குது உங்கள்ல. இதுக்கு மேல இந்த இடத்துல நிக்கல, அது வெயில் ஓவரா வரபடியா கண்ணுக்குள்ள குத்துது, கவரா கூட பார்க்கல. அது இந்த வான்காவுக்கு மேல ஏறி நிக்கிறோம் நாங்கள். தண்ணி போய்கொண்டிருக்குது வடிவா. நாங்களும் போவோம் அவர் விழுக்கிட்ட போறதுக்கு. நாங்கள் அங்கால போ அலோவ் பண்ணல. அங்க இது பெர்மிஷன் வந்தா தான் நான் போகலாம். அங்கால இங்க அலௌட் வரையில எனக்கு அங்கால போறதுக்கு சேஃப் இல்லைன்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. நானும் போறேன். ஓகே, வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஃபுல்லாக பாருங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு வித்தியாசமான பிளேஸ் கூகுளில் கூட தேடினாலும் கிடைக்காத அளவுக்கு இடங்களை நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். மறக்காம தொடர்ந்தும் பாருங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் போய் தேடினா கூட உங்களுக்கு இந்த மாதிரியான இடம் காட்டாது. கூடுதலாக நீங்கள் ஜெஃப்னான்னு சொல்லி ஜாஃப்னா டூரிஸ்ட் பிளேஸ்னு சர்ச் பண்ணாலே ஒரு பத்து பதினஞ்சு தான் காட்டும். நாங்கள் காட்டுற அளவுக்கு காட்ட மாட்டாங்க வரும். அதாவது வந்து நாங்கள் எங்கள் சேனலை முழுமையாக நீங்கள் ஆதரவை தாங்கோ. ஒரு பிளேஸ் காட்டி கொண்டு இருப்போம். வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி நல்ல சேஃபான இடமா பார்த்து சொல்கிறோம். இந்த வியூ பாருங்க எவ்வளோ.